Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போற வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி, இருபத்தி ஒன்னாம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேன்னா பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வரும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களையா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கு வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேற வரும், அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பா. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் சனி பகவானோட சேர்ந்து தன்னுடைய நட்பு வீட்டில் கும்பத்தில் இருக்கார். கூடவே செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சுக்கிர பகவான் ராசிநாதன் இன்னொரு திரிகோண வீட்டில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சப்தமா சப்தமத்தில் வந்து செவ்வாய், அதாவது செவ்வாயினுடைய வீட்டில் வந்து குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்கறதுனாலையும் செவ்வாயும் வந்து சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனாலையும் கண்டிப்பாக திருமண பாக்கியம் திருமணத்திற்கு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் அஞ்சு ஏழின் அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால காதல் வயப்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாயும் சனியும் இருந்தாலும் முரண்பட்ட காதல் காதல்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆறாம் இடம் வலுப்பெற்று போகிறது. சூரியன், புதன் மற்றும் ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா வித எதிரிகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது இந்த போட்டித் தேர்வுகள் அது எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் அனைவரும் போட்டித் தேர்வுகள் நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் வந்து ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சுருக்கிறவங்க, பா அதாவது பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாக அதீத லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதிக முதலீடு கொஞ்சம் போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து போடக்கூடிய முதலீடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அதுவும் வந்து இந்த வாரத்தில் இந்த துளாராசிக்காரர்கள் இதில் இருக்கிறவங்க, அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்க, சில்வர் ஸ்க்ரீன்ஸ், இந்த ஸ்க்ரீன் சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இந்த டிவி as well as பெரிய ஸ்க்ரீன் நடிக்கக்கூடிய நடிகை நடிகர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசிக்கு இந்த பட்டு நெசவாளர்கள், அதை தவிர வந்து ஆடை உற்பத்தியாளர்கள், கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க, இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, பால் பதனீடு செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த பேப்பர், நோட் புக்ஸ் இதெல்லாம் பிரிண்ட் பண்ணுறவங்க, பைண்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை வரலும், அதாவது பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனாலும் பத்தாம் இடத்தின் அதிபதியை ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலும் நல்ல ஒரு ஏற்றம். அது ஒரு கேந்திரத்தில் போய் சந்திர பகவான் ஏறி நிற்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழிலில் அதீத அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். பால் தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து இந்த ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு, டான்ஸ் மாஸ்டர்ஸு, அதை தவிர அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது, சந்திர பகவானை சுக்கிர பகவானை பார்க்குறார், ராசிநாதனை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். நல்ல ஒரு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் தந்தையின் பண தந்தையின் மூலியமாக வரும் பணம் வந்து கொஞ்சம் சொல்பமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகியம் நி அதாவது பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். அந்த காலகட்டத்தில் சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய சொந்த ஊர் கோவில் போயிட்டு வாங்க, அங்கே வந்து பெண் தெய்வத்துக்கு வணங்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளும் தடங்கல்களும் நிச்சயமாக வந்து இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதர் பெருமாள் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாதாம் இல்லைன்னா வந்து முந்திரி பருப்பு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.